விருச்சிக ராசிக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது?
அதிசார குரு பயிற்சியில முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள்ல விருச்சிக ராசியும் ஒண்ணு. லைஃப் பார்ட்னர் மூலமா, பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமா, வியாபாரம் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் பெண்கள் மூலமாக ஆதாயம், வருமானம் இதெல்லாமே பல மடங்கு ஏற்படும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து பிரிவினை, பாக பிரிவினை, இதிலெல்லாம்
விருச்சிகம் எதில் கவனமாக இருக்கும்?
கால் பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
இவர்களுக்கான வழிபாடு சார்?
ஞாயிற்றுக்கிழமைகளில்.
சுகமே சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசிக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுங்க?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் மூணாம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும்.
ம் ம்
இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஒன்பதாம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது பதினேழாம் தேதி பத்தாவது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம். அதிசார குரு பயிற்சியில முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள்ல விருச்சிக ராசியும் ஒண்ணு.
ஓ, அப்படியா?
ராசிக்கு ஸ்ட்ரைட் குரு பார்வை, தனஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி இங்க வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம்.
ஸ்ட்ரைட்டா பார்க்குறாரு. ம்.
பாதகஸ்தானமா இருந்தாலும் அதுதான் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் குரு உச்சம். அப்போ அந்த குருவுடைய அந்த ஒளி கதிர்கள் விசேஷ பார்வையாக உங்கள் ராசியில் மேல் வந்து விழுகிறது. விருச்சிக ராசினாவே ராசியில சந்திரன். அப்போ குரு சந்திரனை பார்த்தாலே அது குரு சந்திர யோகம் தானே. முதல் தரமான ராஜயோகம் ஃபர்ஸ்ட்.
ம்.
ரெண்டாவது ராஜயோகம் அப்படின்னு பார்த்தோம்னா ராசியாதிபதி செவ்வாய் ராசியில் வந்து அமரப் போகிறது.
ம்.
இப்போ அதுவும் ஆட்சி செய்யக்கூடிய செவ்வாயை உச்ச குரு பார்ப்பது, அதுவும் குரு மங்கள யோகம். அந்த இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா அது சசி மங்கள யோகம்.
ம்.
இந்த மாதிரி மேலோட்டமா பார்த்தாலே இவங்களுக்கு ஒரு மூணு நாலு ராஜ யோகங்கள் இந்த இடத்துல வந்து அமர்கிறது. இப்ப விருச்சிக ராசிக்கு இது நாள் வரைக்கும் அர்த்தாஷ்டமத்துல சனி பகவான் இருந்து டென்ஷனை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ சனி பகவான் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த புத்திரஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். இப்போ ஸ்தானாதிபதி ஸ்தானத்தை பார்ப்பது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி. இங்க வந்து சனி பகவான் வந்து நான்காம் வீட்டுக்கு அதிபதி. அப்ப வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த பக்கம் பார்த்தோம்னு வைங்களேன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், இது இவங்களுக்கு ஒரு பிரமாதமான பிளஸ் பாயிண்ட்.
ம். ம்.
ஏன்னா லாபம் வலு பெறுகிறது. எப்படின்னா ஏழாம் அதிபதி பதினொன்னாம் வீட்டுக்கு வருதா, அந்த இடத்தில் சுக்கிரன் நீசமடைந்திருந்தாலும் அந்த நீசமடைந்த வீட்டின் அதிபதி புதன் ராசிக்கு வரும் பொழுது அது நீசபங்க ராஜயோகமா ஆகிவிடும். அப்போ லைஃப் பார்ட்னர் மூலமா, பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமா, வியாபாரம் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் பெண்கள் மூலமாக ஆதாயம், வருமானம் இதெல்லாமே பல மடங்கு ஏற்படும். அதே மாதிரி மாதத்தின் முதல் பதினேழு நாட்கள் சூரியன் வந்து லாபத்தில் சஞ்சாரம். அந்த டைம்ல பார்த்தோம்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலமான பலன்கள், கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இந்த லைன்ல தான் விருச்சிக ராசி நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
இதிலெல்லாம் அவர்கள் மேலும் மேலும் அபிவிருத்தியை பெறுவார்கள். பிறகு ராசியில் புதன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். இவர்களுடைய வேகம் குறையும், விவேகம் அதிகரிக்கும். இதெல்லாமே இவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல அசுப கிரகம் கேது உட்கார்ந்து நூதனமான தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள், தொழிலில் இருக்கக்கூடிய உள் நுணுக்கங்கள், வெளிநாட்டிலிருந்து நம்ம கொண்டு வரக்கூடிய புது கான்செப்ட்ஸு, புது ப்ராடக்ட்ஸ், இந்த அனைத்து விஷயங்களையும் இந்த கேது என்ற கிரகம் உங்களுக்கு நன்றாக தூக்கி கொடுக்கும்.
ம்.
மூணாம் இடத்துக்கு குரு பார்வை. அப்போ வெற்றி, பயணங்கள், சகோதரர்கள் மூலமா அனுகூலமான பலன்கள். எங்கெல்லாம் சகோதரர்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததோ, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து பிரிவினை, பாக பிரிவினை, இதிலெல்லாம் பிரச்சனை சந்தித்து வந்த இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு நல்ல ஹைலைட்டாக இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் இவங்களுக்கு அஷ்டம குரு, அப்போ இவங்களுடைய பணம் வந்து முதலீடு செய்யப்பட்டது, அது எங்க போச்சுன்னு தெரியல, திரும்ப கிடைக்குமான்னு தெரியல, இதனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நிறைய இடத்துல வம்பு வழக்கு, இதெல்லாம் தீராமல் இருந்தது. இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு தெளிவு அப்படிங்கிறது ஏற்படும். அதுவும் உச்ச குருவின் பார்வை ராசிக்கு வந்து விழுகிறது அப்படிங்கிறது பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோல்டன் பீரியடாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே இவர்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
நிச்சயமா. விருச்சிகம் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
நாலாம் இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, சுகஸ்தானம். அந்த இடத்துல ராகு குருவின் பார்வையை இழக்கிறது.
ம்.
இப்ப நாலாம் இடம் குறிகாட்டக்கூடிய வீடு, வாகனம், மனை, தோட்டம், அம்மாவுடைய ஹெல்த்து, சூரியன் நீசமாகும் பொழுது அப்பாவோட ஹெல்த்து, இந்த விஷயத்துல எல்லாமே கவனமா இருக்கணும். இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன டிஃபெக்ட் வந்தால் உடனே ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். வாகனங்கள்ல போகும்போது கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. கால் பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஜிம்முக்கு போறாங்க, வாக்கிங் போறாங்க, ஃபிட்னஸ் பண்றாங்க, இப்படின்லாம் இருக்கிறாங்க பாருங்களேன். ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பாதங்களை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த லாங் டிராவல் போகும்போது முடிஞ்ச வரைக்கும் நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர், பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் ஃபால்ட் ஆரம்பித்த முதல் நாள்லேயே நீங்கள் அதனை செய்வது மேலும் மேலும் புத்திசாலித்தனம். அரசாங்கம் குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்கள், கவர்மெண்ட் பில்லு, டாக்ஸு எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசிக்கு குரு பார்வை இருக்கு. எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு மலை போல் வந்தாலும் அது பனி போல் கரைந்து விடும். இருந்தாலும் நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை. அப்போ நீங்களே வந்து என்ன பண்ணிடுவீங்க, உங்களுடைய வாகனத்தை அப்படி பண்ணலாம், உங்க வீட்டை இப்படி பண்ணலாம்னு ஏதாவது ஒண்ணு பண்ண போய் அதுல ஏதாவது செலவாகாமல் நஷ்டமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது புத்திசாலித்தனம். லாபம் வலு பெறுகிறது. மெயினா உங்களுக்கும் சரி, உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ஒரு அபிவிருத்தி, ஒரு டெவலப்மெண்ட் கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா. இதை தவிர்த்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேற ஏதாவது சிறப்பு தகவல் இருக்கா?
ஆண்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனைவியாலும் பெண்களாலும் லைஃப் பார்ட்னராலும் ஏழுக்குரியவன் பதினொன்னுங்கிறதுனால லாபம்.
விருச்சிகராசி நபர் ஆணாக இருந்தால் அவர் ஒரு மனைவிக்கு வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இல்லை மனைவிக்கு ஒரு வியாபாரம் வச்சு கொடுக்கணும், ஒரு பிளே ஸ்கூல் வைக்கணும், ஒரு கிரீச் வைக்கணும், ஒரு காப்பகம் வைக்கணும், ஒரு கிச்சன் வைக்கணும் அப்படின்னா இது ஒரு கோல்டன் பீரியட்.
ம்.
விருச்சிகராசி பெண்ணாக இருந்தால் ஏழாம் அதிபதி களத்திரஸ்தானாதிபதி லாபத்தில், கணவனால் ஆதாயம், கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ராசியில். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கணவனுடன் ஐக்கியமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா என்னன்னா இத்தனை நாள் அதெல்லாம் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதெல்லாம் இப்பொழுது ஏற்படக்கூடிய காலகட்டம். விருச்சிக ராசி குழந்தைகளாக இருந்தால் ராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். இது எல்லாமே அவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான்.
அருமை. இவர்களுக்கான வழிபாடு சாமி.
சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில், பைரவர் வழிபாடு அஷ்டமி திதிகள்ல. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல ஞாயிற்றுக்கிழமை போய் ருத்ராபிஷேகம் இல்லைன்னா அர்ச்சனை அன்னதானம் செய்து கொள்ளலாம். தேய்பிறை அஷ்டமியில வாராகி, பிரத்யங்கரா, துர்கா, பைரவர் வழிபாடு மேலும் மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல கவச்சம் போல் உங்களை பாதுகாத்து கொடுக்கும்.
நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்லுவார்.
வாழ்த்துக்கள், நன்றி.